வாங்க, இதுதான் லிங்க் அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. Save screenshot. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. 12 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். 17வது லைக் போட்டிருக்கீங்க. Thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். அவங்களுக்கு 59 வயசு, எவ்வளோ விஷயம் பேசுகிறாங்க தெரியுமா? வியந்து விட்டேன். அப்படிங்களாப்பா? என்னாச்சு சிஸ்டர், யாரும் காணோம் அப்படின்றாங்க. வருவாங்க பிரதர். நமக்கு டைமிங் வந்து இந்த டைம் இல்லைல்ல, அதனால வருவாங்க வருவாங்க. இன்னும் பார்த்துருக்கலையோ என்னமோ தெரியல. அவ்வளோதான், நம்மளும் முடிச்சுட்டு 9 மணிக்கு போடலாம். ஓகேவா? என்ன விஷயங்கப்பா சொல்கிறாங்க? எப்படி எதை பற்றி பேசுகிறாங்க?
போய் இரவு சாப்பாடு தயார் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்கப்பா, எல்லாமே ரெடியாக இருக்குங்கப்பா. சுண்டக்கடலை புளிக்குழம்பு இருக்குது. நைட்டு தோசையோ இட்லியோ ஊற்றிக்கலாங்கப்பா. சாப்பிடையில ஊற்றி கொடுத்துக்கலாம். இல்லை, என்ன விஷயங்கள் பேசுகிறாங்கப்பா அவங்க அந்த அம்மா சொல்லுங்கள். நைட் லைவுக்கு வருவீங்க தானே? வருவேன் பிரதர், வருவேன் வருவேன். கண்டிப்பாக 9 மணிக்கு லைவ் போடுவேன். அதானே நம்ம டைம். இப்போ காலையில் கொஞ்ச நேரம் தானே போட்டேன். மதியானமும் இன்னைக்கு போடவே இல்லை. சரி, ஓகே. எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. நைட்டு போடலாம் லைவு, ஓகேங்களா? அப்பா ஒரு பாய் சொல்லிருங்கப்பா. மருத்துவம் மற்றும் தேவையானோர் கேட்கும் கேள்விக்கு பொறுத்து பதில் தருவாங்க. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. சரிங்கப்பா, பார்க்கலாங்கப்பா, வரேங்கப்பா. ஓகே, ஒரு பாய் சொல்லுங்க. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் சொல்லிக்கிறேன். Thank you. Night 9 மணிக்கு லைவ் போடுவேன். வாங்க அனைவரும் பேசலாம். Okay, bye. Mariyappan brother இருக்கீங்களா? ஒரு பாய் சொல்லிருங்க. என் பெயர் சொல்லு, புரியும் உங்களுக்கு. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, கண்டிப்பாங்கப்பா. ராதாகிருஷ்ணப்பா பாய் சொல்கிறாங்க. மாரியப்பன் பிரதர் ஓகே பாய் சொல்லிட்டாங்க. Okay brother.